தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை தடுக்கும் நடவடிக்கையில் வருமான வரித்துறை களமிறங்கியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக வரும் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் திருவள்ளூர், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களில் காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர். உடுமலைப்பேட்டையின் முக்கிய வீதிகளில் துப்பாக்கி ஏந்திய காவலர்களும் துணை ராணுவ படையினரும் அணிவகுத்து சென்றனர். இதனிடையே சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் வாக்காளர்களுக்கு வழங்க பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பதுக்கி வைத்துள்ளதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக தாரமங்கலம் நகர அதிமுக செயலாளர் பாலசுப்ரமணியனின் வீடு மற்றும் அவரது நகைக்கடையில் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தினர். இதில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான நகை மற்றும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பகுதியில் உள்ள நகை கடைகளிலும் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தினர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே அரசு பேருந்தில் உரிய ஆவணமின்றி தமிழ்வாணன் என்பவர் எடுத்து சென்ற 12,85,000 ரூபாயை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக வருமான வரித்துறை விசாரணை நடத்தி வருகிறது.